பிரசாந்த் கிஷோருக்கு அரசியல் சுத்தமா தெரியல. அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியை எப்போதுமே நீங்க தனித்து களமாடுறாங்கன்னா அவங்கள நீங்க வந்து ஒரு பொருட்டாவே எடுக்க மாட்டேன்னா நீங்க என்ன வியூகத்தை வகுத்தீங்க? பல கோடி ரூபாய் சம்பளத்தை ஊதியமா பெற்றுக்கிட்டு தான் நீங்க வந்து அரசியல் ஆலோசகரா நீங்க உள்ள வரீங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து பேசுவதற்கு பிரசாந்த் கிஷோருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. அவர் வந்து ஒரு அரசியல் விபச்சாரி. நாளைக்கு வந்து ஜிபி முத்து இருக்கார்ல, ஜிபி முத்து வந்து விஜயை விட நான் அதிகமா உங்களுக்கு காசு தரேன், என்னை வந்து முதலமைச்சராக்குன்னா அங்கேயும் போய் நிற்பாரு. நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய கேள்விகளுக்கோ அவர்கள் நம்ம மேல தொடுக்கக்கூடிய வார்த்தை போருக்கோ நம்மளால பதில் சொல்ல முடியல. சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. என்கிட்ட இருக்கிறது விஜய்னு ஒரு ஆளு தான். அந்த விஜய் எப்படி அரசியலை நடிக்க வைக்கணும்? குல்லா போட்டு நடிக்க வைக்கலாமா? கழுத்துல சிலுவையை மாட்டி நடிக்க வைக்கலாமா? தாடி வச்சு நடிக்க வைக்கலாமா? இல்ல வேட்டி சட்டை கட்டி நடிக்க வைக்கலாமா? இதை தான் தெரியும். அரசியல் புரிந்தவர்கள் இல்ல பொதுமக்கள் வந்து இதை ஏத்துப்பாங்களா? ஒரு பெரிய கட்சியா வளர்ந்து வந்துட்டு இருக்கு, அந்த கட்சியவே நீங்க உள்ள சேர்க்க மாட்டீங்க, நீங்க மும்முனை போட்டீங்கன்னா அப்ப உங்களுடைய மனசுல இருக்கிற வக்கர புத்தி இருக்குல்ல. சரி, அன்னைக்கு நோன்பு திறப்புக்கு வந்திருந்தார்ல இஃப்தார் நிகழ்ச்சிக்கு, பத்திரிகையாளர்கள் எத்தனை பேர் உள்ள வந்தாங்க? அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? பத்திரிகையாளர்களை சந்திச்சதை பேசியிருக்கணுமா? அதற்கு பின்பாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. ஒரு பத்திரிகையாளரை சந்திக்காத ஒருவன் எப்படிங்க ஒரு மக்கள் தலைவனாக இருப்பான்? தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பயம் இருக்கு. விஜய் தமிழ் சினிமாவுடைய ஒரு உச்ச நட்சத்திரம், அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டார், அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. இந்த ஃபேன் பேஸை வச்சு நம்ம அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை விட ஒரு வாக்காவது கூட வாங்கி காட்டிடணும். குறைந்தபட்சம் ஒரு ஒன்பது விழுக்காடு வாக்காவது விஜய்க்கு வாங்கி கொடுத்துடணும். ஆனா அந்த ஒன்பது விழுக்காடு வாக்கையாவது நம்ம நெருங்குவோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி தான் பயமாக மாறும். நீங்க வேணா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சினிமாவில கொடுத்த ஆதரவை விஜய்க்கு வந்து அரசியல்ல மக்கள் கொடுப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தவெகவின் வியூக வகுப்பாளராக செயல்படக்கூடிய பிரசாந்த் கிஷோர் சமீபத்தில் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தாரு. அதில் வந்து தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து மும்முனை போட்டி தான் நிலவும் அப்படின்னு சொல்லிட்டோம். தவெக தனித்து நின்று ஆட்சியை பெறும் அந்த மாதிரி ஒரு தோணியிலும் பேசியிருக்காரு. நாம் தமிழர் களத்திலே இல்லைன்னு சொல்லிட்டு மறைமுகமா சாதியுள்ளார்.
ம்
இதற்கு தாங்கள் பதில் என்ன சார்?
அவர் சொன்னது ரொம்ப சரியான ஒரு கருத்து. மும்முனை போட்டி தான் இங்க திமுக, அதிமுக, நாம் தமிழர் என்ற மும்முனை போட்டி தான் தமிழ்நாட்டில் ஏற்படும். என்னன்னா, ஓட்டப்பந்தயத்துல முதல்ல கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு நீ எத்தனை நிமிஷத்துல எவ்வளவு மீட்டர் ஓடி இருக்கங்கிறத முதல்ல சுய பரிசோதனை பண்ணணும். அதற்கு பின்பாக தான் நான் வந்து ஒரு நூறு மீட்டரை வந்து ஒரு பத்து செகண்ட்ல ஓடி இருக்கேன் அப்படின்னா அடுத்த முறை வந்து நூறு மீட்டர் எட்டு செகண்ட்ல ஓடணும்னு முடிவு பண்ணலாம். இன்னும் நீங்க தேர்தலை சந்திக்கல, ஜீரோல இருக்கீங்க. இன்னும் வந்து எத்தனை விழுக்காடு வாக்குகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அனைத்து தேர்தலையும் சந்திச்சுட்டு இருக்காங்க. சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக கடந்த கால் நூற்றாண்டுல இந்திய நிலப்பரப்புல எந்த ஒரு அரசியல் கட்சியும் பெரிய அளவுல அந்த மாதிரி ஆகல. அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு அவங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா வந்திருக்காங்க. ஆனா அவர்களை நீங்கள் வந்து க கண்ணிலே சேர்க்காம நீங்கள் வந்து விஜய் வந்து வந்துடுவாரு, மும்முனை போட்டி அப்படிங்கிறது எப்படி இருக்கு? இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை வந்து அரசியல் புரிந்தவர்கள் இல்ல பொதுமக்கள் வந்து இதை ஏற்றுப்பாங்களா? ஒரு பெரிய கட்சியா வளர்ந்து வந்துட்டு இருக்கு, அந்த கட்சியவே நீங்க உள்ள சேர்க்க மாட்டீங்க, நீங்க மும்முனை போட்டினா அப்ப உங்களுடைய மனசுல இருக்கிற வக்கர புத்தி இருக்குல்ல, அப்ப என்ன இருக்குன்னா naam tamilar katchi நமக்கு naam tamilar katchi பேசக்கூடிய கேள்விகளுக்கோ அவர்கள் நம்ம மேல தொடுக்கக்கூடிய வார்த்தை போருக்கோ நம்மளால பதில் சொல்ல முடியல. சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. என்கிட்ட இருக்கிறது விஜய்னு ஒரு ஆளு தான். அந்த விஜய் வந்து நடிக்க தெரியும். அந்த விஜய் எப்படி அரசியலை நடிக்க வைக்கணும்? குல்லா போட்டு நடிக்க வைக்கலாமா? கழுத்துல சிலுவையை மாட்டி நடிக்க வைக்கலாமா? தாடி வச்சு நடிக்க வைக்கலாமா? இல்ல வேட்டி சட்டை கட்டி நடிக்க வைக்கலாமா? இதை தான் தெரியும். சீமான் அவர்கள் பேசுறது போல ஒரே ஒரு பிரஸ் மீட். சரி, அன்னைக்கு நோம்பு திறப்புக்கு வந்திருந்தார்ல இஃப்தார் நிகழ்ச்சிக்கு, பத்திரிகையாளர்கள் எத்தனை பேர் உள்ள வந்தாங்க? அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? பத்திரிகையாளர்களை சந்திச்சதை பேசியிருக்கணுமா? சரி, அதையும் பேசல. அதற்கு பின்பாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு. கட்சி தொடங்கி ரெண்டு ஆண்டுகள் நீங்க விழாவே தொடங்குறீங்க, அதுக்கு மூணாயிரம் பேருக்கு பிரியாணி சமைச்சு போறீங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து, ஒரு பத்திரிகையாளரை சந்திக்காத ஒருவன் எப்படிங்க ஒரு மக்கள் தலைவனாக இருப்பான்? ஒரு பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கே உங்ககிட்ட பதில் இல்லைன்னா நாளைக்கு களத்துல இறங்கி போனோம்னா மக்கள் ஆயிரம் கேள்வி கேட்பாங்களே, அதுக்கு எப்படி பதில் சொல்லுவ? நாம் தமிழர் கட்சியை வந்து பார்த்துட்டு அதை வந்து நாங்கள் அரசியலில் சேர்த்துக்கவே இல்லை, போகவே இல்லைன்னா இது எப்படி இருக்குன்னா, ஆஹ் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல சூரியும் சிவகார்த்திகனும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நடுவில் ஒருத்தர் வந்து டேய் போங்கடா போய் ஓரமா போய் விளையாடுங்கன்னு. அப்படி இருக்குது பிரசாந்த் கிஷோர் பேசுறது. பீகார்ல இருந்து வந்த உங்களுக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, என்ன பிரச்சனை இருக்குன்னு எதுவும் தெரியுமா? இல்ல தமிழ்நாட்டுல மொத்தமா இருக்கக்கூடிய தொகுதிகள் எத்தனை, அங்க இருக்கக்கூடிய ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள் எத்தனை இருக்கு, ஏதாவது தெரியுமா? எந்தெந்த சமூகத்துல மக்கள் வந்து எந்தெந்த பகுதிகள் அதிகமா வாழ்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இங்க நீர் பிரச்சனையா, மழை பிரச்சனையா, மண்ணு பிரச்சனையா, உணவு பிரச்சனையா, எல்லாமே இங்க பிரச்சனையா இருக்கு. அதெல்லாம் எதுவுமே பேசாம நாங்களை வந்து விஜய்ங்கிற ஒரு முகத்தை மட்டும் நாங்கள் வச்சு அரசியல் பண்ணோம்னா, நாம் தமிழர் கட்சியை நான் தவிர்த்து விட்டு நான் பேசுவோம்னா இது எவ்வளவு பெரிய ஒரு வக்கர புத்தியை காட்டுதுன்னா, பிரசாந்த் கிஷோருக்கு அரசியல் சுத்தமா தெரியல. ஏன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியை எப்போதுமே நீங்க தனித்து களமாடுறாங்கன்னா அவங்கள நீங்க வந்து ஒரு பொருட்டாவே எடுக்க மாட்டேன்னா நீங்க முதல்ல எங்க வெற்றி பெற்றீங்க? பீகார்ல உங்களால வெற்றி பெற முடிஞ்சதா?
இல்ல
வெற்றி பெற முடியல. பல கோடி ரூபாய் சம்பளத்தை ஊதியமா பெற்றுக்கிட்டு தான் நீங்க வந்து அரசியல் ஆலோசகரா நீங்க உள்ள வரீங்க, வியூக என்னது வியூக வகுப்பாளர் அப்படின்னு வரீங்க.
வியூக வகுப்பாளர்.
நீங்க என்ன வியூகத்தை வகுத்தீங்க? அது நம்ம கேட்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அவங்க நாம் தமிழர் கட்சியை வந்து பேசுவதற்கு பிரசாந்த் கிஷோருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து ஒரு அரசியல் விபச்சாரி. நாளைக்கு வந்து ஜிபி முத்து இருக்கார்ல, ஜிபி முத்து வந்து விஜயை விட நான் அதிகமாக உங்களுக்கு காசு தரேன், என்னை வந்து முதலமைச்சராக்குன்னா அங்கேயும் போய் நிற்பாரு. ஜிபி முத்துக்கு பார்த்தீங்களா எவ்வளோ வியூஸ் போகுது, எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, எவ்வளோ லைக் வருது, எவ்வளோ கமெண்ட் வருதுன்னு அப்படின்னு பேசிடுவார். ஏ செத்த பையில நாரப்பையில அப்படின்னு ஜிபி முத்து பேசினாருன்னா இன்னைக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, அவருடைய முகத்தை நான் வந்து தமிழ்நாட்டுடைய ஐக்கானா மாற்றி நான் வந்து அவர் ஜெயிக்க வைப்பேன்னு நாளைக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்லுவார். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஸோ தமிழகத்துல வந்து இரண்டு தேர்தலில் வந்து திமுகவுக்கு வேலை செஞ்ச செஞ்சிருக்காரு. தமிழக அரசியல்ல வந்து naam tamizhar செய்த சாதனையும் அவருக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் இருந்து எட்டு சதவீதம் வந்தது நாம் தமிழர் வளர்ச்சியும் அவருக்கு முழுமையா தெரியும்ன்ற பட்சத்துல ஒரு வியூக வகுப்பாளராக ஒரு கட்சியோட கட்டமைப்பை பத்தி தெளிவுபடுத்தாம வெறும் தவெகவோட நிர்வாகியா சீமான் மீது வந்து வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு ஒருவர் தான் செயல்படுறாரு. இதுதான் அவர் தேர்தல் வியூக வகுப்பா பார்க்க முடியும்.
இல்லை, அதே எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இப்போ திமுக இருக்குன்னு வச்சுங்க. திமுக என்ன பண்ணுன்னா, தொடர்ச்சியாக நான் வந்து என் நாம் தமிழர் கட்சியினுடைய பேரை சொல்ல விரும்பல, சீமானுடைய பேரை சொல்ல விரும்பல, ஆனா நான் கடந்து போறேன். ஆனா நான் திமுக என்ன பண்ணும்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்கள் எங்கெல்லாம் அனுமதி கேட்கிறவங்க அங்கெல்லாம் அனுமதி தராம இருக்கும், எங்கெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ அங்கெல்லாம் காவல்துறையை வைத்து அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவி விடும். அப்ப இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. என்னன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பயம் இருக்கு. விஜய் தமிழ் சினிமாவுடைய ஒரு உச்ச நட்சத்திரம், அவரு அரசியலுக்குள்ள வந்துட்டார், அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. இந்த ஃபேன் பேஸை வச்சு நம்ம இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை விட ஒரு வாக்காவது கூட வாங்கி காட்டிடணும். இப்ப எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடுகள் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஒன்பது விழுக்காடு வாக்காவது விஜய்க்கு வாங்கி கொடுத்துடணும். ஆனா அந்த ஒன்பது விழுக்காடு வாக்கையாவது நம்ம நெருங்குவோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி தான் பயமாக மாறும். அப்ப என்ன பயமா மாறும்னா, ஆப்போசிட்ல இருக்கிறவன நம்ம கண்டுக்க மாட்டோம். நான் அவனை கண்டுக்கல, அப்ப என்ன சொல்லுவாங்க, இவர் என்ன கண்டுக்கலையா அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி இவர் வந்து நாம் தமிழர் கட்சி கண்டுக்கலையா, அவர் வந்து ஒரு கட்சி இருக்குதா நினைக்கலையா, அந்த கட்சியை வந்து புறம் தள்ளுறாராம். நீங்க வேணா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சினிமால கொடுத்த ஆதரவை விஜய்க்கு வந்து அரசியல்ல மக்கள் கொடுப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. சினிமால இருக்கிறவங்க எல்லாருமே ஜெயிக்கணும்னா விஜயை விட மிகப்பெரிய ஸ்டார் வந்து ஆந்திராவில வந்து பவன் கல்யாண், அவரால் தேர்தலில் நின்ற உடனே ஜெயிக்க முடிஞ்சதா?
இல்ல, அடுத்த தேர்தலும்
அப்புறம் சிரஞ்சீவி அவர்கள் தேர்தலில் அரசியலில் ஜெயிக்க முடிஞ்சதா?
இல்ல.
இப்ப தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஸ்டார் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு ஈக்குவலான மிகப்பெரிய ஸ்டார் வந்து ஐயா கமலா இவரு சிவாஜி கணேசன்.
சிவாஜி கணேசன்.
சிவாஜி கணேசன் அவர்களால் ஜெயிக்க முடிந்ததா? ஜெயிக்க முடியலையே. டி டி ராஜேந்திரன் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த காலகட்டங்களில் பெண்கள் அனைவருக்கும் ஒரு பிடித்த இயக்குனர், நடிகர், அவ்வளவு பேரும் அவருக்கு வந்து ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ். அப்படி இருக்கும்போது ஜெயிக்க முடிந்ததா? சமீபத்தில் நீங்க பாருங்க, ஒரு ஏதோ ஒரு ஸ்டேட்ல நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு தேர்தலை சந்திக்கும் போது இவர் ரெண்டு வாக்குகள் கூட பெற முடியல அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா, உங்ககிட்ட இருக்கிற கூட்டத்தையோ இல்லை உங்களை வேடிக்கை பார்க்கணும்னு வரக்கூடிய கூட்டங்கள் எல்லாமே ஓட்டா மாறிவிடும் அப்படின்னு நினைச்சா அது முட்டாள்தனம். கூட்டங்கள் அனைத்தும் வாக்குகளாக மாறாது. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு வாக்குகள் எந்த அளவுக்கு வரும்னா, என்னுடைய கணிப்புனா ஒரு நான்குல இருந்து ஐந்து விழுக்காடு வாக்குகளை தான் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க எட்டு விழுக்காடு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை சீண்டுவது விஜய்க்கு நல்லதல்ல.
அதாவது இதன் மூலமா வந்து தவெக வந்து ஒரு வெறுப்பு அரசியலை வந்து சம்பாதிக்குது. இப்படின்னா திமுக வந்து நாம் தமிழர் மீது அடக்குமுறையை ஏற்படுத்தும் போது அது நாம் தமிழருக்கு தான் லாபமா அமைஞ்சது. அதே பாணியை தான் வந்து தவெகவும் தன்னை அறியாமல் வந்து நாம் தமிழர் மீது வன்மத்தை குத்தி தவெக மீதான அரசியல் வெறுப்பு அரசியலை வந்து மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கிறார் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க.
இல்ல, இது அறியாமல் இல்லை, பயம். நாம் தமிழர் கட்சியை பார்த்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பயம் இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மேடை பேச்சாளர்கள் அத்தனை பேரும் நீங்க பாத்தீங்கன்னா அரசியல் தெளிவோட இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன வேண்டும், அரசியல்னா என்னங்கிற ஒரு கோட்பாட்டோட ஒரு தத்துவத்தை முன் வைப்பாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல யாராவது ஒருத்தவங்க அரசியல் சார்ந்து பேசி நீங்க பாத்துருக்கீங்களா? என்ன பேசுவாங்க? என் தலைவர் முகத்தை பாரு, என் தலைவர் சிரிப்பை பாரு, அவர் ஆயிரம் ஆஹ் ஒரு ஆயிரம் புத்தகங்களுக்கு சமமானது அவர் நடித்த படங்களுங்கிறான்.
ஒரு ஸ்டார் கேண்டிடேட் தான் பார்க்கணும்.
அப்ப ஆயிரம் புத்தகங்களுக்கு சமமானது அவர் நடித்த படம்னா அப்ப அந்த புத்தகத்தை மக்கள் படிக்கணும்னு சொல்றீங்க. சரி, இப்ப பீஸ்ட், துப்பாக்கி போன்ற படங்களை இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்டி உங்க தலைவர் படம் நடிச்சிருக்காருன்னா அதுவும் புத்தகத்தை தானே சேரும். அப்ப அந்த புத்தகத்தை படிக்கக்கூடியவர்களுக்கு என்ன தோணும்? அப்ப இஸ்லாமியர்கள்னாலே தீவிரவாதிகள்னு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துதா இல்லையா? அதை தான் உங்க தலைவர் பண்றாரா? இப்போ உங்க தலைவர் வந்து சினிமால பாட்டு பாடுறாரு, புகைப்பிடிக்கிறாரு, மது அருந்தக்கூடிய காட்சிகள் நடிக்கிறாரு, இன்னும் சொல்லணும்னா ஆபாசமான வார்த்தைகள் இருக்கக்கூடிய பாடல்களையும் நடிச்சிருக்காரு அப்படின்னா அதை வந்து புத்தகங்கள்னு ஏத்துக்க முடியுமா?
அது என்ன ஒரு அரசியலுக்கான ஒரு புரிதலே இல்லாம அரசியலுக்குள்ள வந்துட்டாரா அப்படிங்கிறது நான் என்ன கேட்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் ரசிகர்கள், அவர்களுக்கு எப்படி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வாங்கணும், எப்படி ஒரு கூட்டத்துக்கான பதாதையை வைக்கணும், எப்படி வந்து நாற்காலிகளை போடணும், எப்படி ஒரு மாநாடு நடத்தணும்னு தெரியாது. அதுக்கு கூட யாராவது கான்ட்ராக்ட் பேஸ்ல தான் யாரையாவது விட்டு அவங்க பண்ணணும். ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டம் நடந்தது இல்லை, எத்தனை நாற்காலிகள் உடைக்கப்பட்டது, எத்தனை பேர் அந்த இடத்துல வந்து தள்ளி மேல அந்த நடைபாதையில ஏறி உடனே இவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொன்னாரு, இறங்குங்க கீழே இறங்குங்க அப்படி கத்திட்டு இருந்தாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா? அந்த கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டம் நடைபெறும் போது எவ்வளோ ஒழுக்கத்தோடு நேர்மையாக நடைபெறுகிறதோ அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு மேல ஒரு வாட்டர் பாட்டில் கூட அங்கே கிடைக்காது. ஏன்னா அது எல்லாத்தையுமே சுற்றுச்சூழல் பாசறை வந்து எடுத்து அதை கரெக்டாக குப்பை தொட்டியில போட்டுட்டு அதை போயிடுவாங்க. அதுதான் ஒரு அரசியல் வழி நடத்துதல்னு சொல்வது. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய மணல இந்த மழலையர் பாசறை, மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, மகளிர் பாசறை, வழக்கறிஞர் பாசறை, இது எல்லாமே நீங்க பாருங்களேன், ஒரு பெஸ்ட் ஸ்பீச்சரா இருப்பாங்க ஒவ்வொரு பாசறையிலுமே. அவங்க கிட்ட ஒவ்வொரு பாசறையிலேருந்து நீங்க ஒரு ஆளை அழைச்சி நீங்க பேட்டி எடுத்தா கூட அவ்வளவு தெளிவா பேசுவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தில் யார்கிட்ட போய் பேச முடியும்? உடனே என்ன சொல்றாங்க, எங்க தலைவர் நடிச்ச படத்தை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு அவருடைய பாடல்கள், அவர் நடிச்சதை பத்தி பேசுறாங்க. தமிழக அரசியல்ல என்னவோ புள்ளி விவர கணக்கோட பேசுங்க. தமிழக அரசியலுக்கு எது தேவை, அரசியல்னா என்னன்னே தெரியாம அரசியலுக்குள்ள வந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து தேர்தல் களத்துல பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு இது வரைக்கும் பின்னடைவே ஏற்படாமல் தேர்தல் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியை தனக்கு நேராக வந்து போர்ட்ரேட் பண்ணால் அது தனக்கு தான் வந்து ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும் சொல்லிட்டு தான் அவங்க இந்த மறைமுகமாக அதை தவிர்க்கிறாங்களா?
இல்ல கண்டிப்பா என்னன்னா விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை தாண்டி தமிழக வெற்றி கழகத்துல எந்த விதமான கருத்தியலோ கோட்பாடோ சித்தாந்தமோ எதுவுமே இல்லை. அவர் விஜய்ங்கிற ஒரு முகம் தான் அங்க அந்த முகத்தை வைத்து தான் அடையாளம் கட்டுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில அப்படி இல்லை. நாம் தமிழர் கட்சிக்குன்ற ஒரு தத்துவம் இருக்கு, ஒரு தனித்த கொள்கை இருக்கு, ஒரு தனித்த சித்தாந்தம் இருக்கு. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்த மண், இந்த நிலம், இந்த மக்கள் அனைத்தையும் பேசுறது மட்டும் இல்லாம வரலாறு பேசுறாங்க. உணவு தேவை என்ன, நீர் தேவை என்ன, ஒரு இனத்தினுடைய அழிவை வந்து எப்படி அதை காக்கணும், மொழினா என்ன, இனம்னா என்னன்னு அனைத்தையுமே பேசுறாங்க. ஆனா இங்க பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு சமீபத்துல ஒரு காணொலி ஒண்ணு வெளியானது பாத்தீங்களா?
எந்த கணக்கு
ஆஹ் இவரு லயோலா மணி ஒரு விஷயம் பேசியிருந்தார். அதிகாரம் என்பது மிக வலிமையானது. இதை பேசியவர் அம்பேத்கர் அவர்கள். அதிகாரம் என்பது மிக வலிமையானதுன்னு சொன்னது அம்பேத்கர். ஆனா அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிதானு சொன்னது யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள். இது ரெண்டையும் சேர்த்து பேசுகிறார் லயோலா மணி. அதிகாரம் என்பது மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இவ்வளவுதான் அவங்களுடைய புரிதல். தமிழக வெற்றி கழகத்தினர் என்ன பண்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினர் மேடைகள்ல என்ன பேசுறாங்க அதை உட்காந்து பாக்குறது, அதை பார்த்துட்டு டிட் டு டிட் அப்படியே காப்பி அடிக்கிறது. இப்ப நம்ம தேர்வு எழுதும் போது முன்னாடி ஒரு மாணவன் உட்காந்துருப்பான். அவன் வந்து பத்தாம் வகுப்பு மாணவனா இருப்பான், இவன் எட்டாம் வகுப்பு மாணவனா இருப்பான். இது அவனுக்கு தெரியாது. தேர்தல் அறையில நீங்க போய் பார்த்தீங்கன்னா மாத்தி தான் உட்கார வச்சிருப்பாங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு இல்லை ப பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புன்னு மாத்தி மாத்தி உட்கார வச்சிருப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், அந்த மாணவனை பார்த்து அப்படியே பிட்டடிச்சு பிட்டடிச்சு எழுதுவான். இவன் பேப்பரை திருத்தும் போது என்னடா பன்னெண்டாம் வகுப்புக்கு வந்த பாடத்தை வந்து கேள்விகளை வந்து பத்தாம் வகுப்புல எழுதி வச்சிருக்கான்னு சொல்லுவாங்களே, அதே போல நாம் தமிழர் கட்சியில என்ன பேசுறாங்களோ அதை அப்படியே டிட்டு டிட்டு காப்பி அடிச்சு பேசுறாங்க. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு.
நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருவர் வந்து ஒரு கருத்து பேசுறாரு. அதை அப்படியே காப்பி அடிச்சு ஒரு பெண்மணி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல தமிழக வெற்றி கழகம் இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடந்ததுல இதுல பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவர் பேசினது ஆறு மாசத்துக்கு முன்னாடி செஞ்சில ஒரு பேருந்து நிலையத்துக்கு வந்து அஞ்சுகம் அம்மாள் பேருந்து நிலையம்னு ஒரு பேருந்து நிலையத்துக்கு பேர் வச்சாங்க. இதை பத்தி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு தம்பி ஒருவர் ஒரு காணொலி பேசியிருந்தார். அது பெரிய அளவில் வைரல் ஆனது. அதுல அவர் என்னெல்லாம் பேசியிருந்தாரோ அதை அப்படியே காப்பி அடிச்சு நாம் த- தமிழக வெற்றி கழகத்தினுடைய தங்கை ஒருவர் பேசுறாங்க. அப்ப இது என்ன தெரிய வருதுன்னா, நாம் தமிழர் கட்சி என்ன பேசுறாங்களோ அதை உட்காந்து வீடியோவா பார்க்கணும், அவங்க பேசுறது அப்படியே பேசணும். அதுக்கு முதல் உதாரணம் யாருன்னா லயோலா மணி. அண்ணன் சீமான் பேசியிருக்காரா? அதிகாரம் என்பது மிக வலிமையானது, அதை அடைந்தால் அனைத்தும் எளிமையானதுங்கிறார். ஆனா அதிகாரம் என்பது மிக வலிமையானதுங்கிறது மட்டும்தான் அம்பேத்கர் சொன்னது.
அம்பேத்கர் பேசுனார்.
அதை அடை அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுங்கிறது அண்ணன் சீமான் சொன்னது. இதை வந்து லயோலா மணி பேசிட்டு அம்பேத்கர் சொன்னதுங்கிறார். இவ்வளவுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் புரிதல். காப்பி அடிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
பிரசாந்த் கிஷோர் இதுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு காணொலியில வந்து naam tamizhar வந்து பிரெஞ்சு கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தற்போது வந்து மும்முனை போட்டின்னு சொல்லிட்டு naam tamizhar வந்து களத்திலே சேர்க்கல. ஒரு வியூக வகுப்பாளராக ஒரு தவறான வியூகத்தை வந்து தாவேக்காயிட வந்து பரப்புவதாகவும் மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. உண்மை நிலவரம் என்ன என்று சொல்லிட்டு தாவேக்காவினர் வந்து கொண்டு போய் சேர்ப்பது கிடையாது. தன்னோட வன்மத்தை மட்டும்தான் வந்து கொத்தி தீர்க்கிறார் தவிர்த்து இது வந்து தாவேக்காக ஒரு பின்னடைவை தான் நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறாங்க. இது எப்படி சார்?
இது நம்ம கூட இப்படி பேசல. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவங்களை வீடியோ வீடியோ காணொலி போடுறாங்க பாத்தீங்களா? ஒரு காணொலி எடுத்து பதிவேற்றம் பண்றாங்க சமூக வலைதளங்கள்ல. தமிழக வெற்றி கழகத்தை வந்து தவறாக வழி நடத்துகிறார் பிரசாந்த் கிஷோர், ஆஹ் இவரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தவறாக வழி நடத்துறாரு. அவர் வந்து சொல்றாரு, இந்த வானத்துல இருந்து வந்து ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கினாலும் நாங்களாம் வந்து பொறுப்பு கொடுக்க மாட்டோம், மாற்று கட்சியிலேருந்து வந்தா. சரி, மாற்று கட்சியிலேருந்து கொடுக்க மாட்டீங்க. ஆதவ் அர்ஜுனா எந்த கட்சியிலேருந்து வந்தாரு?
விசிகால இருந்து வந்தார், பாஜகல இருந்து அதிமுக வந்து அப்புறம் இங்க வந்தாரு.
நிர்மல்குமார் எந்த கட்சியிலேருந்து வந்தாரு? அவர் மூணு கட்சி மாறி இப்ப இங்க வந்திருக்காரு. சரி, ஓகே. இன்னும் எத்தனை பேர் மாற்று கட்சியிலேருந்து வந்திருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் நீங்க பதவி கொடுக்குறீங்களா கொடுக்கலையா? இப்ப வெளிப்படையா அப்படி பேசும்போது அப்ப பார்க்கக்கூடியவர்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப நீங்க பொய்யான ஒரு பிரச்சாரத்தை ஊடகத்துல பேசிட்டு நாங்க மாற்று கட்சியிலேருந்து வந்தா நாங்க பொறுப்பு கொடுக்க மாட்டோம், ஹெலிகாப்டர்லேயே வந்தாலும் கொடுக்க மாட்டோம், கட்சியில உழைத்த தொண்டர்களுக்கு தான் கொடுப்போங்கிறீங்க. பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பணத்தை வாங்கிட்டு தான் நீங்க மாவட்ட செயலர் பொறுப்பு போட்டீங்கன்னா அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகளை குற்றச்சாட்டு வைத்தாங்களா இல்லையா? போராட்டங்கள் எடுத்ததா இல்லையா? என்னைய வந்து சாதிய ரீதியாக என்னை வந்து ஒதுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு பெண்மணி ஒருத்தவங்க பேசினாங்களா இல்லையா? இப்படி பல பிரச்சனைகளை தமிழக வெற்றி கழகத்துல வச்சுக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தையும் முதல் கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையவே உங்களால தீர்க்க முடியல. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எப்படி நம்ம பொறுப்புல அமர்த்தணும், ஒரு மாவட்ட தலைவருக்கான பொறுப்பு என்ன, மாவட்ட செயலாளருக்கான பொறுப்பு என்னங்கிறத கூட நீங்க இதை அறிவுறுத்தல. ஆனா நீங்க அறிவிச்ச அடுத்த கணமே ஜேசிபியை வச்சுக்கிட்டு மாலையை போடுறது, சாலைகளை வந்து மறைத்து கொண்டு இடையூறு பண்ணிக்கிட்டு டிராபிக் ஜாம் ஏற்படுத்துறது, போக்குவரத்துல இடையூறு ஏற்படுத்தி இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியல் பண்ணக்கூடியவங்க யார்? தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க பண்றாங்களே. இதெல்லாம் விஜய் அவர்கள் கேட்க மாட்டாரா சொல்லுங்க? அப்ப என்னன்னா, விஜய் ஒரு நடிகர். அந்த நடிகரை பார்ப்பதற்காக இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில நம்ம பார்த்து எவ்வளவு பேர் உள்ள வராங்க, அந்த தடுப்புகளை எல்லாம் உடைச்சிக்கிட்டு நம்ம பாக்குறோம்ல. அப்போ உங்ககிட்ட ஒரு ஃபேன் பேஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபேன் பேஸை சரியான முறையில நீங்க வந்து அரசியலை வழிபடுத்துங்க. அதை விட்டுட்டு பணம் வாங்கிக்கிட்டு பதவி கொடுப்பது, புஸ்ஸி ஆனந்த் போன்ற ஆட்களை எல்லாம் கூட வச்சிருந்தீங்கன்னா கட்சி உருப்படுமா?
அவருக்கு சலிக்காத ஒரு ஆள் பிரசாந்த் கிஷோர். இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்களை கூட நம்ம ஏத்துக்கலாம். ஏதோ அவர் பேசக்கூடிய அரசியல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கும்போது ஒரு தெளிவான அரசியலை முன் வச்சாரு, ஆட்சியும் அதிகாரமும் வேண்டும்னு சொன்னாரு, அனைவருக்கும் சமமாக எல்லாமே கிடைக்கும்னு சொன்னாரு. அந்த கருத்தில் நம்ம ஏத்துக்கிறோம். அவரை வச்சே நீங்க அரசியல் பண்ணிட்டு போகலாமா? எதுக்கு பீகார்ல இருந்து ஒருத்தரை கொண்டு வந்து வச்சு அளவுக்கு அதிகமா பணம் இருக்கா, அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியலையா?
ஆனா சார், இந்த விதத்துல வந்து naam tamilar நடவடிக்கை வந்து மிகவும் வரவேற்பு வந்து பெற்றுள்ளது. என்னதான் வந்து தவெக தங்களை விமர்சிச்சாலும் தாங்கள் நேரடி அரசியல் எதிரியாக இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் தான் வந்து சீமான் அவர்கள் வந்து முன்னிறுத்தி பேசி வர்றாரு. இந்த விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல இப்ப நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, காங்கிரஸ் பாஜக மத்தியில எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எதிர்கட்சிகள் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பாஜக இந்த ரெண்டு கட்சிகளும் எங்களுடைய இனத்தை அளித்த காங்கிரசும் தமிழ் இன மக்களுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய பாஜக, இந்த பக்கம் தமிழ்நாட்டுல திமுக அதிமுக, இந்த ரெண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி இங்க ஆட்சியில உட்காந்துருக்காங்க. இப்ப நாங்க அவர்கள்ட்ட சண்டை போடாம ஐயா விஜயகாந்த் அவர்கள்ட்ட போயிட்டு நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சண்டை போட்டோம்னா பாக்குறவன் என்ன நினைப்பான்? ஆட்சியும் அதிகாரத்தையும் இருந்தவர்கள் இந்த தவறுகளை செய்தார்கள், அவர்களுடைய ஆட்சி காலத்துல என்னுடைய மொழி இனம் மண் எதுவுமே இங்க பாதுகாக்கப்படலை அப்படிங்கிறத நம்ம கேள்வியா கேட்க முடியும். இப்ப ஆட்சியிலே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் இப்ப வந்து ஒரு புதுசா ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு விஜய் அவர்கள், நீங்கள் ஏன் ஆட்சியில இருக்கும்போது இதை பண்ணல அப்படின்னு கேட்டா மக்கள் எங்களை முட்டாள நினைக்க மாட்டான்.
நிச்சயமா
அப்ப எங்களுடைய எதிரியாக திமுக பாஜக காங்கிரஸ் அப்படிதான் நாங்க போயிட்டு இருக்கோம் அதிமுகன்ட்டு. அப்ப ஆண்ட கட்சிகளை தான் நம்ம குறை சொல்ல முடியும். இப்ப நீங்க ஒரு இடத்துல பதவியில இருக்கீங்கன்னா இந்த பதவியை நீங்க சரியாக பயன்படுத்தலைன்னு உங்ககிட்ட நாங்க கேள்வி கேட்கலாம். பதவியிலேயே இல்லாத ஒருத்தர்கிட்ட வந்து கேட்டா அது எப்படி சரியா இருக்கும்? ஒரு வழக்கறிஞர்கிட்ட போய் ஐயா எனக்கு வயிற்றெல்லாம் வலிக்குது என்னன்னு தெரியல, தலையெல்லாம் வலிக்குது, மாத்திரை கொடுங்கன்னு கேட்டா அந்த வழக்கறிஞர் நம்மளை பார்த்து எப்படி பார்ப்பாரு?
பைத்தியம் தான் பார்ப்பாரு.
அதே போலதான் விஜய் கட்சி இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க என்ன பண்றோம்னா எங்களுடைய எதிரிகள் என்னன்னா திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி இங்க ஆட்சி புரிந்தார்கள். ரெண்டு கட்சிகள் செய்த தவறுகளை சுட்டி காட்டி மக்கள்கிட்ட வாக்கு கேட்கிறோம். ஆனா வெற்றி கழகத்தை விமர்சிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் ஒருபோதும் தமிழக வெற்றி கழகத்தை எந்த இடத்துலையுமே விமர்சனம் பண்ணல. ஆனா முதல் முதலாக விமர்சனம் பண்ணது விஜய் அவர்கள் தான். அந்த மாநாட்டிலேயே வந்து குளம்னு சொல்றாங்க, முதலின்னு சொல்றாங்க, பூச்சாண்டி காட்டுறாங்க, உணர்ச்சி வசப்பட்டு கத்தி பேசிட்டா அப்படின்னு விஜய் தான் விமர்சனம் பண்ணாரு. அந்த விமர்சனத்துக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் பதிலடி கொடுத்தாரு. இது அப்படியே தொடர்ந்து போனது. இடையில இந்த திரள் நிதி வாங்குறோம் போறோம் வரணும் இந்த லயோலாமணி போன்றவர்கள்லாம் பேசும்போது தான் கோபம் வருகிறது. திரள் நிதி என்றால் என்னவென்ற தெரியாமல் அரசியலுக்குள்ள வந்த உங்களுக்கு இந்த அரசியல் புரியாது, அவ்வளவுதான். அரசியல் புரிதல் இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கு, அவ்வளவுதான். ஆயிரம் முட்டாளோட பேசக்கூடாது, ஒரு முட்டாளோட நம்ம பேசக்கூடாது, ஆயிரம் அறிவாளிகள் கூட நம்ம விவாதம் பண்ணலாம். ஒரு முட்டாளோட விவாதம் பண்ணோம்னா நம்மளும் முட்டாளாயிடுவோம்.
சார், naam tamilar மத்தியில இருக்கக்கூடிய இந்த புரிதல், அதாவது தன்னோட எதிரி யார், தம் யாரை எதை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டும் என்கின்ற அந்த புரிதல் வந்து தவெகவினர் இல்லைன்றதுனால தான் இப்போ இப்பேற்பட்ட வார்த்தைகள் இந்த மாதிரியான ஒரு வியூகங்கள்லாம் வெளியே சொல்றாங்க.
ஆமா கண்டிப்பா. இப்ப திமுக கால் நூற்றாண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்ததுன்னா திமுக எந்தெந்த ஆட்சி காலத்துல எந்த பீரியட்ல இருந்தாங்களோ அந்த பீரியட்ல வந்து இந்தந்த நிகழ்வு நடந்திருக்குன்னு அதை பேசணும். அதிமுக உங்களுக்கு எதிரின்னா அதிமுக ஆட்சி காலத்துல இந்தந்த பிரச்சனைகள் நடந்திருக்குங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, இதெல்லாம் அதிமுக ஆட்சி காலத்துல நடந்தது. நாங்கள் வந்தா இது ரெண்டையும் நாங்கள் வந்து சரி செய்வோம் அப்படின்லாம் நீங்க சொல்லணும். அதை விட்டுட்டு இன்னொரு பக்கம் ஆட்சியும் அதிகாரத்துக்கும் போராடிட்டு இருக்கிற நாம் தமிழரை குறை சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீங்க நேரடியாக திமுகவையும் காங்கிரஸையும் பாஜகவையும் அதிமுகவையும் நீங்க அட்டாக் பண்ணணும். அதை விட்டுட்டு எந்த அதிகாரத்திலும் இல்லாத சீமானை அட்டாக் பண்ணி என்ன ஆக போகுது? அப்ப என்னன்னா உங்களுக்கு சீமான் ஒரு பயத்தை ஏற்படுத்துறாரு.
இல்ல மூன்றாவது பெரிய கட்சியா இருக்காங்க, நம்ம அதை முந்தி போகணுன்ற ஒரு முனைப்பை காட்டலாம்ல சார்.
இல்ல அதுதான் சொல்றேன், ஒரு பயத்தை ஏற்படுத்துறாரு சீமான் அவர்கள். என்ன பயத்தை ஏற்படுத்துறாருன்னா, ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு வங்கி என்பது அதிகரித்து கொண்டே போகுது. அவர்கிட்ட கூட்டங்கள் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கு. இன்னும் பாருங்க, விலகி போன தம்பிமார்கள் எல்லாம் திரும்ப நாம் தமிழர் கட்சிக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணும்? ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அந்த பயம் தான் தமிழக வெற்றி கழகம் போன்ற சின்ன கட்சிகளுடைய விமர்சனத்துக்கு காரணம்.
இன்னொரு விஷயம், சமீபத்துல இஃப்தார் நோன்புல வந்து விஜய் அவர்கள் கலந்துகிட்டாரு. அது வந்து யாருக்கு பிளஸ்ஸா அமைஞ்சதோ இல்லையோ, பல்வேறு தலைவர்கள் அதை வந்து கலந்துக்கிறாங்க. எந்த ஒரு அரசியல் காரணத்துக்காகவும் வாக்கு அரசியலாகவும் சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி விடயங்களை வந்து சமுதாயமா பிரிச்சு பார்த்தது கிடையாது அப்படின்ற ஒரு பேர் வந்து சீமான் அவர்கள் வருது. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவர் வந்து நடிக்க தெரியாத ஒரு அரசியல் புரட்சியவாதின்னு சொல்லுவாங்க சீமான் அவர்கள். என்ன காரணம்னா, நோன்பு நாட்கள் வந்துட்டா இஸ்லாமியர்கள் போல தொப்பி போட்டுட்டு நோன்பு கஞ்சி குடிப்பது மட்டும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு இல்லை. ஒரு சிஏஏங்கிற ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை எதிர்த்து தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப தெளிவாக ஆழமாக கால் ஊன்றி நின்று போராடக்கூடிய ஒரு நபர்னா சீமான். இப்ப என்ஐஏன்னு ஒரு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அமைக்கிறாங்கன்னா அந்த என்ஐஏக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடக்கூடியவர் சீமான். அதே போல இங்க பல்வேறு சிக்கல்கள் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வருதுனாலும் களத்தில் இறங்கி போராடக்கூடியவர். இது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினர் என்ன பிரச்சனைகளுக்காக இஸ்லாமியர்களுக்கு களத்துல போராடிட்டாங்க? நீ திரைப்படங்களை நடிக்கும் போது இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்டி நடிச்சிருவ, அந்த படத்தை வைத்து பல கோடி ரூபாய் சம்பாதிச்சிருவ. ஆனா ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு நோம்பு நாள்ல உட்காந்துக்கிட்டு நீ கஞ்சி குடிப்பானா? இதே வந்து அண்ணன் கவுண்டமணி அவர்கள் ஒரு படத்தில் நடிச்சு சொன்னார், அவர்களும் அண்ணன் ராதாரவி அவர்களும் நடிப்பாங்க. நீங்க தொப்பி போட்டு வந்துட்டீங்க, நாங்க நம்பிடுவோம், ஓட்டு போட்டுருவோங்கிற மாதிரி தான் இன்னைக்கும் தமிழக அரசியல் இருக்கு. அப்ப நடிப்பவன் யார், உங்கள் இனத்துக்காக உங்களுடைய உரிமைகளை பாதுகாத்து நிற்பவன் யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சீமான் அவர்கள் ஆஹ் இஸ்லாமியர்களுக்கான ஒரு தலைவர் அப்படின்னு பார்க்கறதை விட ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான ஒரு தலைவராக நம்ம அவர் பார்க்கிறோம். எந்த ஒரு இடத்துலையுமே ஐயா பழனி பாபா அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கும் போதோ இல்லை முடிக்கும் போதோ பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சொந்தங்களே அப்படின்னு ஆரம்பிக்க மாட்டார், முடிக்க மாட்டார். தமிழ் சொந்தங்களே தான் பேசுவார், ஆரம்பிப்பார், முடிப்பார். அப்படி ஒரு தலைவர் வந்து தமிழ் சமூகத்தையே நேசித்தார்ல, அதே போல ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு. அதனால வந்து காலங்கள் வந்து புரிந்து கொள்ளும். நம்ம சீ சீமான் அண்ணன் வந்து சாத்தானின் பிள்ளைகளாக நீங்க செயல்படுறீங்க அப்படின்னு சொன்னோன்னா கோவம் வருது. ஆனா இஸ்லாமிய மத தீவிரவாதிகள் தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவிட்டார்கள்னு சொன்ன கருணாநிதியை பார்த்து கோவம் வரல. இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டிய விஜயை பார்த்து கோவம் வரல. அதே போல இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, அவனை ஆப்கானிஸ்தான் போக சொல்லு, அவனை வந்து பாகிஸ்தான் போக சொல்லுன்னு சொன்ன ஈவேரா ராமசாமியை பார்த்து இவங்களுக்கு கோவம் வரல. ஆனா இன்னைக்கு வந்து மது விற்கிறாங்க, மலையை விட்டுறாங்க, கொலை பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, பாலியல் வன்புணர்வு கொடுக்குறாங்க, மக்களை மதிப்பதில்லை, அரசு அதிகாரிகளை மதிப்பதில்லை, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க திமுகக்கு நீ முட்டு கொடுக்குறியே, அப்ப நீ இஸ்லாமியர்கள் வந்து சாத்தானின் குழந்தைகளாக மாறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னது இவங்களுக்கு கோவம் வந்துருச்சான். இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை.
ஆனா சார், திமுகவோட அதே அரசியல் பாணியை தான் வந்து விஜய் அவர்களும் பின்தொடர்றாரு. இந்த புள்ளியினாலதான் வந்து சில naam tamizhar வந்து தனது கருத்தியல் ரீதியா வந்து தவெக மேல வந்து விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க.
இல்ல ஆமாம், அறிவாலயத்துல மிகப்பெரிய நடிகர்கள் இருக்காங்க. எப்படின்னா நோன்பு காலங்களில் வந்துட்டு தொப்பி போட்டுட்டு ஐயா கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி எல்லாம் நடிப்பாங்கல்ல, அந்த நடிப்பை இவர் இப்போ குத்தகைக்கு எடுத்திருக்காரு, விஜய் அவர்கள் எடுத்திருக்காரு. எவ்வளவு காலம் தான் நீங்களே வந்து நடிச்சிட்டு இருப்பீங்க, நானும் கொஞ்ச நாள் நடிக்கிறேன் அப்படின்னு வந்திருக்காரு. வேற ஒன்றும் இல்லை.
பெரும் அந்த சிறுபான்மையினர் வாக்குகளை வந்து குறிவைப்பதற்கான ஒரு ஆயுதமாக தான் இதை பார்க்கப்படுது.
இல்ல அப்படிதான் பார்க்கப்படுகிறது. அவர்கள் நான் என்ன கேட்கிறேன், அவர்களுடைய வாழ்வியலுக்காக நீங்க போராடக்கூடிய ஒரு நபராக இருந்தால் திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையில நீங்க வாய் திறந்து பேசிக்கணும். அப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு என்ஐஏங்கிற ஒரு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து எஸ்டிபிஐ கட்சியை சார்ந்தவர்கள் வீட்டுல வந்து பரிசோதனை பண்றாங்க, கைது பண்றாங்க அப்படின்னு.
தலைவர் வந்து
இது வரைக்கும் ஏன் வாய் திறந்து பேசல? பேசிருக்கணும்ல, ஏன் பேசல?
நிச்சயமா
அப்ப என்னன்னா ஓட்டுக்காக நடிக்கிறார், அவ்வளவுதான்.
சார். இதை தொடர்ந்து வந்து இவ்வளவு நாள் வந்து naam tamizhar வந்து கலையுதிர் காலம் தான் நிகழ்ந்தது, தற்போது வந்து நாம் தமிழரோட வசந்த காலம் வந்து தொடங்கி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு naam tamizhar தம்பிகள் வந்து சோசியல் மீடியால பரப்பிட்டு வராங்க. என்ன விடயம் சார் இது?
இல்ல இதுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியில் இருந்த அருள்ராம் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் அதியமான் கந்தசாமி அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இன்னும் பல நபர்கள் வந்து அண்ணன் வழக்கறிஞர் நல்லதுரை போன்றவர்கள்லாம் கட்சியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த காலகட்டங்களில் விலகி போயிருந்தாங்க. ஆனா இப்போது வந்து சீமான் அவர்களுக்கு இந்த திராவிட கட்சிகளை வந்து கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள், அவர்கள் மேல தேவை என்று ஒரு பொய்யான வழக்குகளை போட்டு அவர்களுடைய பிம்பத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு இழிவான முறையில கொண்டு போய் காட்டுறது, இப்படிப்பட்ட செயல்களை இந்த திராவிட கட்சிகள் செய்தில்ல. அப்ப பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்ப தமிழ் தேசிய அரசியலினுடைய முகமாக சீமான் இன்னைக்கு இருக்காரு. இன்னும் சொல்லணும்னா, இன்னும் ஒரு விஷயம் ஓப்பனா சொல்லணும்னா, வேறு யாராவது ஒருத்தவங்க வந்து திராவிடம் பேசக்கூடிய அரசியலை கையில் எடுத்தாங்கன்னா வளருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விஜய் வந்து திராவிடம் பேசுறாருன்னா அவர் ஒரு நிலைமைக்கு போவார். நாளைக்கு வந்து வேற யாராவது ஒரு புதிய திராவிட கட்சியை தொடர்ந்தாங்க அப்படின்னா, இப்ப கனிமொழி இருக்காங்க, அம்மையார் கனிமொழி நாளைக்கு திமுக கூட சண்டை போட்டுட்டு மறுமலர்ச்சி திமுக மீறி அவங்க ஒரு கனிமொழி திமுகன்னு ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க, அதுக்கும் ஒரு கூட்டம் போகும். ஆனா தமிழ் தேசிய அரசியல்ல சீமான் என்ற ஒற்றை நபரை தாண்டி வேறு ஒருவர் தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், ஒரு புகழுக்கு வரணும்னா சீமான் வந்த இடத்துக்கோ சீமான் வாங்கிய வாக்குக்கோ ஈ நெருக்கத்துல யாருமே வர முடியாது. ஏன்னா அவர் மட்டும்தான் இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியலுடைய ஒரு ஒன் அண்ட் ஒன்லி ஒரு ஸ்டாரா பார்க்கப்படுறாரு. அப்படிங்கும் போது வேற யாரும் தமிழ் தேசிய அரசியல்ல இங்க பெரிய அளவுல வர முடியாது. இவர் வளர்ந்துட்டாரு. இப்ப ஒரு கூட்ட அரங்கத்துக்குள்ள நடந்த ஒரு தமிழ் தேசிய அரசியலை இன்னைக்கு பொது வெளியில கொண்டு வந்து ஒரு இளைய சமுதாய பிள்ளைகள் நீங்க பாருங்க, தியேட்டருக்கு போயிட்டு விஜய் அஜித் படம் வந்தா தியேட்டர்ல போய் பாலாபிஷேகம் பண்ணுவான். ஒயின் ஷாப் திறந்துட்டாங்கன்னா டாக் பார்ல உட்காந்து குடிச்சிட்டு இருப்பான். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா புத்தகத்தை படிக்கிறாங்க, வரலாறு தெரிஞ்சுக்கிறாங்க, கையில மொபைல் இருக்கா, சீமான் பேசுறாரா, காணொலி வருதா, அவர் ஒரு விஷயத்த சொல்றாரா, தம்பி இதெல்லாம் இருக்கு தம்பி நெட்ல படிச்சு பாருங்க, இந்த புத்தகத்தை ரெஃபர் பண்றாரு, இந்த புத்தகத்தை நீங்க படிங்க. ஒரு பொருளாதார அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு, ஜான் பெர்கின்ஸ் அவர்கள் எழுதியிருக்காரு, இந்த புத்தகம் தமிழாக்கம் இருக்கு, அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, உலக அரசியல் தெரிஞ்சுக்கன்னு சீமான் சொல்றாருல, அந்த புத்தகத்தை தேடி படிக்கிறாங்களா? அப்படிப்பட்ட ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை சீமான் உருவாக்கிட்டாரா? அப்போ ஒரு தமிழ் தேசிய அரசியல்னா என்னங்கிறத ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானா, அவன் என்ன பண்றான், சீமானுக்கு வாக்கு செலுத்துறான். அப்ப சீமான் அடைந்த ஒரு உச்சத்தை வேறு எந்த ஒரு நபருமே தமிழ் தேசிய அரசியல் பேசி இங்க வாங்க முடியாது. அப்ப சீமானுங்கிற ஒற்றை நபர் இங்க இருக்கும்போது பல்வேறு கட்சிகள் சேர்ந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த நெருக்கடிகளுக்கு வந்து ஆளாக்காம நம்ம அண்ணன் சீமானுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு தம்பிகள், அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர்கள் தான் அவர்கள்லாம் விலகி போனாங்க, திரும்ப உள்ள வராங்க. அப்ப என்ன நம்ம இங்க பார்க்க முடியுது அப்படின்னா, என்னதான் நீங்க பல்வேறு இடங்கள்ல சிதறி கிடந்தாலும் மீண்டும் ஒரு இடத்துல வந்து ஒன்றா சேர்றீங்களே, ஒரு மேக்னெட் பவர் வந்து ஒரு மேக்னெட் என்ன பண்ணோம்னா இங்க சுற்றி இருக்கக்கூடிய இரும்பு துகள்கள் அப்படியே இழுக்கும்ல, அந்த மாதிரி ஒரு அரசியல ஒரு மேக்னெட் பவரோட சீமான் இருக்காருன்னு சொல்லலாம்.
இதுக்கு வந்து அப்போ மறைமுகமா தன்னை அறியாமல் உதவி செய்தது திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்ல கண்டிப்பா திமுக தான் மிகப்பெரிய அளவுல சீமானை வளர்த்து விட்டுச்சு. ஏங்க, ஒரு புறம் பல கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து முதல்வருடைய எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள்னு நினைக்கிறேன் அந்த நிகழ்வு வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த பாலவாக்கம் பக்கத்துல பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எல்லா சோசியல் மீடியால இருந்து எல்லா யூடியூப் சேனல்ல இருந்து எல்லா சேட்டலைட் மீடியாலையும் சீமான் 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 போயிட்டு இருக்கு. முதல்வருக்கு என்ன பயம் வருதுன்னா, நம்ம இவ்வளவு கட்சி தலைவரை கூப்பிட்டுருக்கோம், இவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம், அப்படி இருந்தும் வியூஸ் போல சீமானை பத்தி எல்லாம் பேசுறாங்கன்னு ஒரு பயம் வருது இல்ல, அதை ஏற்படுத்தி விட்டது திமுக தான்.
ஓகே சார், திமுக வந்து இந்த விடயத்துல வந்து மிகப்பெரிய பின்னடைவு தான் அவருக்கு வந்து ஏற்படுத்தியுள்ளது. ஏன்னா இப்போ கட்சி கட்சியில வந்து பல காலமா உழைத்தவர்கள், முக்கிய பொறுப்பு வகித்தவர்கள், கட்சி வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே கூட இருந்தவங்களா இப்போ வந்து மீண்டும் வந்து கட்சியில இணைய வந்து naam tamilar வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு முனைப்பாக தான் சார் பார்க்கலாம்.
இல்ல கண்டிப்பா இப்ப நம்ம வந்து எப்படி நினைக்கிறோம்னா, ஒரு நபர் வெளியே போயிட்டாருன்னா உடனே ஊடகங்கள் வந்து பெரிய அளவுல பேசுது, ஏன் இந்த மண்டல செயலாளர் போயிட்டாரு, இந்த மாநில பொறுப்பாளர் போயிட்டாருன்னு இத்தனை பேர் உள்ள வராங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு சேட்டலைட் சேனல் இதை பத்தி பேசியிருக்கா, விவாத பொருளாக்கியிருக்கா?
இல்ல வெளி நிர்வாகிகள் வெளியேறத வந்து பிளாஷ் நியூஸ் ஆக்குறாங்க.
ம்
நிர்வாகிகள், அது முக்கிய நிர்வாகிகள் விலகி முக்கிய நிர்வாகிகள் திருப்பி வந்து இணைவது வந்து எந்த ஒரு சிறு செய்தியாகவும் போடுறது கிடையாது.
போடுறது இல்லை. அப்ப என்னன்னா, திட்டமிட்டு ஒரு கட்சியை வந்து அழிப்பதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதை நாங்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி தரமாட்டோம். அப்ப அண்ணன் சீமான் அவர்களை நீங்க முதல்ல தொடரணும்னா எங்களை தாண்டி தான் தொடரணுங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அரணாக நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் தம்பிகள் வந்து இணைகிறாங்க.
ஆனா வந்து சார் ஒரு தனிநபரா இணையறது வேற. இப்ப வெளியே போனவங்க வந்து தான் தான் ஒரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதை வந்து நிர்வகித்து வராங்க. அவங்க கட்சியையும் அது வந்து naam tamilar வந்து இணைக்கிறாங்க. இப்போ
இல்ல ஆமா, இப்ப தமிழக முன்னேற்ற கழகம் தமிழர் முன்னேற்ற கழகம்னு அண்ணன் கந்தி கந்தசாமி அதிகமாக வச்சிருந்தாரு.
கந்தசாமி அதிகமான
அவர் கட்சியோட தானே கொண்டு வந்து இணையிறாரு. ஆனா வெளியே போகும்போது ஒற்றை நபராக தானே போனாரு.
ம்
ஆனா இப்போ ஒரு கூட்டமா வருது இல்ல, இப்ப இதுதான் இப்ப இப்ப அருள்ராம் அவர்களும் தனி நபராக தான் போனாரு. இப்ப அவர் வரும்போதும் ஒரு கூட்டத்தோட தானே வராரு. அப்ப என்னன்னா வெளியில போயிட்டு அவங்க ஒரு கூட்டத்தை உருவாக்கி அந்த கூட்டத்தையும் நாம் தமிழர்ல கொண்டு வந்து இணைக்கிறாங்களே, அது மிகப்பெரிய பலம் தானே.
ஓகே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எந்த அளவுக்கு எதிர்கொள்கிறீங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பதினஞ்சு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி வாங்கணும்னு எதிர்பார்த்தோம்னா இருபது விழுக்காடு வாங்கும் அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா இந்த விவகாரத்துல வந்து முன்னாள் நிர்வாகிகளை வந்து இணைக்கிறது இந்த பெரியார் இஷ்யூ. அதுதான் திமுக என்ன சொன்னா, பெரியார் மீது கை வைத்தால் நீங்க வந்து உங்களோட அழிவு காலம் ஆரம்பிச்சதுன்னாங்க.
ஆமா கண்டிப்பா.
ஆனா அதுக்கப்புறம் தான் நாம் தமிழருக்கு வசந்த காலமே ஆரம்பிச்சிருக்கு.
இல்லை, பெரியாரை பேசினதுக்கு பின்பாக தான் ஈரோட்லேயும் வாக்கு வங்கி ரொம்ப அதிகரித்தது. விலகி போன தம்பிகள் எல்லாம் ஒன்றா வந்து இணைஞ்சதாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து இணைவதற்கு இருக்காங்க. இப்போ என்கிட்டயே நிறைய பேர் வந்து அலைபேசியில் பேசும்போது சொல்லுவாங்க, சீக்கிரமே அண்ணன் கூட சேர்ந்து நான் பயணிக்கணும், கண்டிப்பாக நான் அண்ணன் நான் நேரில் சந்திக்க போகிறேன், அண்ணன்ட்ட வந்து பேசிட்டு சேரலான் இருக்கேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு ஒரு மகிழ்ச்சி வரும், பரவாயில்ல எல்லாருமே வந்து அண்ணன்கிட்ட வரப்போகிறாங்க, இன்னும் நம்ம வீரியமாக களமாட முடியும். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு பத்து புலிகள் வந்து வேட்டைக்கு போகிற இடத்துல ஒரு இருபத்தஞ்சி முப்பது புலிகள் வேட்டைக்கு போனால் இன்னும் கொஞ்சம் வேட்டையை வந்து சுலபமாக இருக்கும்ல.
நான் முன்னாடியே இந்த விஷயம் வந்து வெளியே வந்தது சார். சீமான் அவர்கள் வந்து இந்த விலகி நிர்வாகிகள் விலகுவதை தொடர்ந்து ஒரு திட்டம் தீட்டியதாகவும் முன்னாள் நிர்வாகிகளை இணைக்க வந்து கட்சி வந்து மீண்டும் முனைப்பு காட்டுவதாகவும் சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து வெளியே வந்தது.
இல்லை ஆமாம், எந்த இடத்துலையுமே அண்ணன் அவர்கள் வந்து தான் நேசித்த தம்பிகள் மீது எந்த இடத்தையும் வன்மத்தையோ இல்லை வந்து எதையுமே அவர் சொல்லலை.
வெளில போறாங்களா போயிட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை விட்டாங்க. சிலர் தான் என்ன பண்றாங்க, வெளியில போயிட்டு ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்ப அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, உள்ள இருக்கும்போது நீங்களும் இருந்தீங்கல்ல, அப்ப அதெல்லாம் நீங்க வாய் திறந்து போய் நீங்க உண்மையாக ஒரு நேர்மையாளனாக இருந்திருந்தால் இன்னைக்கு வெளியில போயிட்டு விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் கட்சிக்குள்ள இருந்து ஆனா நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னா இது வந்து தவறுன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? ஆனா வெளியில போயிட்டு நீங்க ஏன் பண்றீங்க? அப்ப யார் காசு கொடுக்குறா உங்களுக்கு? எந்த ஊடக வெளிச்சத்துக்காக நீங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? இப்ப இப்போ விடுங்க, இப்ப சமீப காலத்துல வெளில போறாங்க, வெளியில போயிட்டு ஆ ரெண்டாயிரத்தி பத்துல என்ன பண்ணாரு தெரியுமா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதெல்லாம் தெரிஞ்சுதானே நீ கூட இருந்த. அப்ப வெளியில போயிட்டு அதை பேசுறேன்னா உன் மனசுல எவ்வளவு வக்கர புத்தி இருந்திருக்கு உள்ள. அப்ப உள்ள இருந்துகிட்டு தானே சீமானுக்கு எதிரான வேலைகள் எல்லாத்தையும் நீ பார்த்திருக்க. அப்ப சீமானை வீழ்த்துவதற்காகவே சீமான் கூட நீ இருந்தியான்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்ப வெளியில போறதை வந்து எப்படி பாக்குறேன்னா, பரவாயில்ல இப்பயாவது வந்து யாரெல்லாம் அண்ணன் சீமானோடு இருப்பதற்கு தகுதியற்ற நபர்களாக இருக்கிறார்களோ, காலம் ஒரு கையிருப்பு, நீங்க சொன்னீங்க வசந்த காலம், அந்த வசந்த காலமே ஒரு காலத்துக்கு வந்து ஒரு கையிருப்பு கொடுக்குது. வெளியே போறவங்க கண்டிப்பா போங்க, உள்ள இருக்கிறவங்க நில்லுங்க. உண்மையும் நேர்மையுமாக நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடம் வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல கொண்டு போகும்.
சார், இதை தொடர்ந்து வந்து புதியதாக பல மாநில ஒருங்கிணைப்பாளர்களை இணை இணைக்கக்கூடிய செய்திகள் வந்து வெளிவந்ததே இருக்கு. இதன் அவசியம் என்ன சார்?
இல்ல, புதியதாக மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து பொறுப்புகள் தான் புதியதாக போடுறாங்களே தவிர அவங்க வந்து பல காலமாக ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல இருந்து அந்தந்த தொகுதிக்காக களமாடி இன்னும் நிறைய மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க. நான் நீங்க பொறுப்பு போட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக வந்து கரூர்ல நன்மரன் சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் அண்ணன் வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆகிறாரு வழக்கறிஞர் பாசறையில. தொடர்ச்சியாக அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய பல்வேறு வழக்குகளுக்கு வந்து வாதாடி இருக்காரு. நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்ட களத்துல நின்றுருக்காரு. எத்தனையோ தேர்தல்களில் வந்து நின்று வேலை பார்த்திருக்காரு. அப்ப யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வேலை பார்க்குறாங்க, யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்காக உழைக்கிறாங்கிறத ஒரு கூட்டம் பார்த்துட்டு இருக்கும்ல. அப்ப அவர்களுக்கு அடுத்த கட்ட பதவி உயர்வு கொடுக்கணும்ல, அப்படிதான் கொடுத்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் கட்சிக்காக உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு பொறுப்பை வந்து வழங்கி ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்துல தான் இது கொடுக்கப்படுதா
ஆமாமா ஆமா கண்டிப்பா. எப்போதுமே ஒரு கட்சியில இருக்காங்க அப்படின்னா, ஒரு உறுப்பினர் இருக்காங்கன்னா, ஒரு மூன்று ஆண்டுகள் பயணிக்கிறாங்கன்னா அந்த மூன்று ஆண்டுகளும் அவர்களுடைய உழைப்பை நம்ம பார்ப்போம். இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப ஐயனார்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச நபர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க, நம்ம நம்ம எழும்பூர் தொகுதி. அவர் எனக்கு தெரிஞ்ச ஆரம்ப காலத்துல இருந்து நாம் தமிழர் கட்சியில இருக்காரு. ஆனா இப்பதான் அவருக்கு வந்து மாநில ஒருங்கிணைப்பாளரே கொடுத்துருக்காங்க. அப்ப என்னன்னா இத்தனை ஆண்டுகளமாக அவருடைய உழைப்பை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவர் எந்த அளவுக்கு உழைக்கிறாரு, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் அவருடைய வேலைகளை செய்யறாரு அப்படின்னு அப்போ அவங்க அறிவிக்கிறாங்க. இப்ப தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தம்பி தென்னகம் விஷ்ணு ஒரு வலையொலி வச்சு, தென்னகம்னு ஒரு வலையொலி வச்சு தொடர்ச்சியாக அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் காணொலிகள் போடுவார். தொடர்ச்சியாக களத்துல போய் தேர்தல் நேரங்களையும் பணிபுரிவார். அப்ப அவருக்கு வந்து இன்னைக்கு இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவருடைய உழைப்புக்கான அங்கீகாரம் தானே அது.
சார்? பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி சார்.